நாம் பேசும் வார்த்தைகளின் சக்தி, பயத்தை பலமாக மாற்றுதல். பயம் உங்களை ஆட்டி படைக்கிறதா? ஒரு முக்கியமான வாய்ப்பு வரும்போது என்னால் முடியுமா என்ற சந்தேகம் உங்கள் மனதை அரிக்கிறதா? நம்புங்கள், உங்கள் மிகப்பெரிய எதிரி வெளியில் இல்லை, அது உங்கள் மனதிற்குள் நீங்கள் சொல்லிக்கொள்ளும் எதிர்மறை வார்த்தைகள்தான். ஆனால் ஒரு சிறிய வார்த்தை போதும் உங்கள் பயத்தை பெரும் பலமாக மாற்ற முடியும். நம் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் வெறும் ஒலிகள் அல்ல, அவை நம் மனதை, நம் வாழ்க்கையையே மாற்றும் வல்லமை கொண்டவை. இது வெறும் மந்திரமல்ல, உளவியல் ரீதியான உண்மை. பயத்தை தைரியமாக மாற்றும் இந்த சக்தி எப்படி செயல்படுகிறது என்று பார்க்கலாமா? ஒரு சிறிய கிராமத்தில் அகிலன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் திறமையானவன், புத்திசாலி. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய பயம் இருந்தது, பொது இடங்களில் பேசுவது. கூட்டத்தை பார்த்தாலே அவனுக்கு கை கால்கள் நடுங்கும், வார்த்தைகள் வராமல் தடுமாறும். இதனால் பல நல்ல வாய்ப்புகளை இழந்தான். ஒருமுறை அவனுக்கு ஒரு முக்கியமான போட்டியில் பேசும் வாய்ப்பு கிடைத்தது. இது அவன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு தருணம். ஆனால் பயம் அவனை முழுமையாக ஆட்கொண்டது. என்னால் பேச முடியாது, நான் நிச்சயம் கோட்டை விட்டு விடுவேன், எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பார்கள் என்று அவன் மனம் ஓயாமல் சொல்லிக் கொண்டே இருந்தது. அகிலன் ஒரு முதிய குருவை சந்தித்தான். தனது பயத்தைப் பற்றி அவரிடம் விளக்கினான். குரு புன்னகைத்து, மகனே, உன் எதிரி வெளியே இல்லை, உன் மனதில்தான் இருக்கிறான். நீ உனக்கே சொல்லும் வார்த்தைகள்தான் உன் பயத்தை வளர்க்கின்றன. உனக்கு நீ என்ன சொல்லிக் கொள்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்றார். அகிலன் குழப்பத்துடன் குருவை பார்த்தான். குரு தொடர்ந்தார், என்று முதல் நீ உனக்கே சொல்லும் வார்த்தைகளை மாற்று. என்னால் முடியாது என்றதற்கு பதிலாக என்னால் முடியும், நான் பேசுவேன், என் பேச்சு சக்தி வாய்ந்தது என்று தினமும் நூறு முறை சொல். பயம் வரும்போதெல்லாம் இந்த வார்த்தைகளை உரக்கச் சொல். உன் பயத்தை நீ வார்த்தைகளால் மாற்ற வேண்டும் என்றார். அகிலன் முதலில் சந்தேகப்பட்டான். வெறும் வார்த்தைகளால் பயத்தை எப்படி போக்க முடியும்? ஆனாலும் குருவின் சொற்களிலிருந்த நம்பிக்கையால் அவன் முயற்சி செய்ய தீர்மானித்தான். தினமும் காலையிலும் மாலையிலும் கண்ணாடியின் முன் நின்று, என்னால் முடியும், நான் தைரியமாக பேசுவேன், என் குரல் வலிமையானது என்று உரக்கச் சொல்ல ஆரம்பித்தான். பொது இடங்களுக்கு செல்லும்போது பயம் தலை தூக்கினால் உடனே இந்த வார்த்தைகளை மனதுக்குள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டான். சில நாட்கள் கழித்து அவனுக்குள் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அவன் உச்சரித்த ஒவ்வொரு நேர்மறை வார்த்தையும் அவனுக்குள் ஒரு புதிய தைரியத்தை கொண்டு வந்தது. பயம் முழுவதுமாக மறையவில்லை என்றாலும் அதன் பிடி தளர்ந்தது.
போட்டியின் நாள் வந்தது. அவன் மேடையேறினான். பயம் சற்று எட்டிப் பார்த்தது. ஆனால் அவன் உடனடியாக என்னால் முடியும், நான் சிறப்பாக பேசுவேன் என்று மனதுக்குள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டான். ஆச்சரியப்படும் விதமாக அவனால் தெளிவாகவும் தைரியமாகவும் பேச முடிந்தது. அவன் பேசி முடித்தபோது மொத்த கூட்டமும் கரவொலி எழுப்பியது. அன்று அகிலன் வென்றது போட்டியின் பரிசை மட்டுமல்ல, தன் மனதுக்குள்ளிருந்த மிகப்பெரிய எதிரியான பயத்தைத்தான். இந்த கதை நம்முடைய வார்த்தைகளின் அபார சக்தியைப் பற்றி பேசுகிறது. நம்முடைய மனம் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லும் வார்த்தைகளை நம்புகிறது. நாம் எதிர்மறை வார்த்தைகளை என்னால் முடியாது, நான் தோல்வியடைவேன் சொல்லும்போது மனம் அதையே உண்மை என்று நம்பி அதற்கேற்பவே செயல்படுகிறது. இதனால் நம்முடைய பயம் அதிகரிக்கிறது, தன்னம்பிக்கை குறைகிறது. ஆனால் நாம் நேர்மறை வார்த்தைகளை என்னால் முடியும், நான் தைரியமானவன் தொடர்ந்து சொல்லும்போது மனம் அந்த நேர்மறை எண்ணங்களை உள்வாங்கி அதற்கேற்பவே நம் உடலையும் செயலையும் தூண்டுகிறது. இது ஒரு உளவியல் உத்தி. இதைதான் உறுதிமொழிகள் என்று கூறுகிறோம். பகவத்கீதை சங்கல்ப சக்தி பற்றி பேசுகிறது, அதாவது மனதின் உறுதி. புத்தரின் போதனைகள் சரியான பேச்சு மற்றும் சரியான முயற்சி ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. நம்முடைய எண்ணங்களை நாம் வார்த்தைகளாக வெளிப்படுத்தும்போது அவை நம் மனதை வலுப்படுத்தி பயத்தை தைரியமாக மாற்றும் வல்லமை பெறுகின்றன. எனவே பயம் வரும்போதெல்லாம் நம் வார்த்தைகளை மாற்றுவதன் மூலம் அந்த பயத்தை நாம் நம்முடைய பலமாக மாற்றிக்கொள்ள முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.